ஓம் நம சிவாய நமஹ. உங்கள் ஞானத்திற்காக ஒரு சின்ன கதை ஒன்று நான் சொல்ல போகிறேன். ஒரு ஓவியன் ஒருவர் இருந்தார். அவர் மிக திறமையான ஓவியர். அவர் தன்னுடைய ஓவியங்கள் எல்லாம் மிக திறமையாக வரைந்து கொண்டே இருக்கிறார். ஆனால் இன்னும் பிரசுரம் செய்யவே இல்லை. ஏன் பிரசுரம் பண்ணலைன்னு அவருக்கு ஒரு சந்தேகம். தன்னோட ஓவியம் எல்லாம் முழுமையாக இருக்கிறதா அல்லது அதுல குறைகள் இருக்குதா, பிழை இருக்குதா அப்படின்னு ஒரு சந்தேகம். அதை நிவர்த்தி பண்றதுக்கு ஒரு ஐடியா ஒண்ணு போட்டார். என்ன ஐடியா போட்டாருன்னா, மக்கள் கூடுகிற இடங்கள், பண்டிகை கூடுகிற இடங்கள், அந்த இடத்துல ஓவியத்தை கொண்டுட்டு போயிட்டு வச்சு அதுல வந்துட்டு மக்களுடைய விமர்சனத்தை வாங்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா போட்டார். சரின்ட்டு அதை நம்ம tiruvannamalai கிரிவலப்பாதை மாதிரியான இடத்துல கொண்டுட்டு வந்துட்டு அந்த கூட்டத்துக்கு நடுவுல அந்த ஓவியத்தை வச்சு அந்த ஓவியத்துக்கு கீழே ஒரு வாசகத்தை ஒன்று எழுதுகிறார். இந்த ஓவியத்தில் ஏதாவது தவறு இருந்தால் அதை இந்த பேனாவினால் வட்டம் போட்டு காட்டவும்னு சொல்லிட்டு பக்கத்துல ஒரு பேனா வச்சுட்டார். வச்சுட்டு ஒரு சேர் போட்டு அங்க உட்காந்துட்டார். முதல்ல ஒரு ஆள் வந்தார். அந்த ஓவியத்தை உற்று பார்த்தார். அந்த பேனாவை எடுத்து ஒரு இடத்துல வட்டம் போட்டுட்டு போயிட்டார். அந்த ஓவியர் வந்து பார்க்கிறார், வட்டம் போட்ட இடத்துல ஒரு தப்பு இருக்குது. ஓஹோ, இந்த மிஸ்டேக்கை நம்ம சரி பண்ணிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறார். அடுத்து ஒரு ஆள் வந்தார். வந்து உத்து பார்த்துட்டு பேனாவை எடுத்து மறுபடியும் ஒரு வட்டம் போட்டுட்டு போயிட்டார். மூணாவது ஆள், நாலாவது ஆள், அன்னைக்கு நாள் பூரா மக்கள் வந்து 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 ஓவியம் பூரம் எக்கச்சக்கமான வட்டங்கள். அன்னைக்கு சாயந்தரம் வந்துட்டு அந்த ஓவியத்தை எடுத்து பார்க்கிற ஒரு ஆயிரம் வட்டம் இருக்குது. என்னடா அது இவ்வளவு வட்டம் அப்படின்னு ஒண்ணு ஒண்ணா பாக்குற, ஆமாம் இவ்வளவு பிழைகள் இருக்கின்றன, இந்த பிழையை எல்லாம் நம்ம சரி பண்ணிட்டு நாளைக்கு கொண்டுட்டு வந்து ஃப்ரெஷ்ஷா வந்துட்டு ஒரு ஓவியத்தை ஒண்ணு வச்சிடலாம்னு அந்த ஓவியத்தை எல்லாம் வந்துட்டு சரி பண்ணி அடுத்த நாள் புது ஓவியமாக கொண்டுட்டு வந்து அதே கிரிவல பாதையிலே வச்சு அதே மாதிரி கீழே அதே வாசகம் அதே மாதிரி பேனா வச்சுட்டு உட்கார்ந்துருக்கிறார். அன்னைக்கும் மக்கள் வராங்க. அன்னைக்கும் வட்ட வட்டமா போட்டு அந்த நாளின் முடிவிலே எக்கச்சக்கமான வட்டங்கள். சரின்னு ரெண்டாவது நாளும் அந்த ஓவியத்தை எல்லாம் பிழை திருத்தம் செய்து கொண்டு மறுபடியும் புதிதாக வரைந்து கொண்டுட்டு வந்து மூன்றாவது நாள் வைக்கிறார். மூன்றாவது நாளும் எக்கச்சக்கமான வட்டங்கள். இந்த ஓவியருக்கு புரியல, என்னடா நாளுக்கு நாள் வந்து வட்டங்கள் கூடிக்கொண்டே போகிறது, பிழை வந்துட்டு தீரவே தீராதா, இந்த ஓவியத்துல இவ்வளவு பிழைகளா அப்படின்னு அவர் பண்ணிட்டு இருக்கிறார். இதை தொடக்கத்திலிருந்து கவனித்துக் கொண்டிருந்த ஒரு ஞானி சிரித்து கொண்டே இந்த ஓவியருக்கு அருகிலே வருகிறார். வந்து, தம்பி, நான் தொடக்கத்துல இருந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன், வந்து வட்ட வட்டமா போட்டுட்டு போறாங்க, நீ ஒண்ணு பண்ணு, நான் சொல்ற மாதிரி ஒரு ட்ரிக்கு நீ ஒண்ணு பண்ணுன்னு அந்த ஓவியர் காதிலே ஒரு விஷயத்தை சொல்கிறார். அதை சரி இந்த மாதிரி நம்ம நாளைக்கு பண்ணலாம் என்று அந்த ஓவியர் அடுத்த நாள் எல்லா பிழையையும் திருத்தம் செஞ்சுக்கிட்டு அந்த ஓவியத்தை கொண்டுட்டு வந்து அந்த கிரிவல பாதையில வச்சுட்டு அவர் இந்த ஞானி சொன்ன மாதிரி அந்த இடத்துல அப்படி வைக்கிறார். என்னன்னா, அந்த ஓவியத்தை வைத்து விட்டு அதற்கு கீழே இந்த ஓவியத்திலே ஏதாவது தவறு இருந்தால் அந்த தவறை நீங்கள் சரி செய்து விட்டு போகவும் என்று சொல்லி பக்கத்துல brush, colour boxes, colour pencil, பேனா, பென்சில், ரப்பர், கட்டர், பிளேடு எல்லாத்தையும் வச்சுட்டு பக்கத்துல சேர் போட்டு உட்காந்துட்டார். வந்தார்கள், உற்று பார்த்தார்கள், அந்த பிரஷ் பேனா எல்லாத்தையும் பார்த்தார்கள், ஒன்றுமே செய்யவில்லை, போய்விட்டார்கள். ரெண்டாவது ஆள் வந்தார், மூணாவது ஆள் வந்தார், நாள் முழுவதும் மனிதர்கள் வந்தார்கள். அந்த ஓவியத்தை பார்த்தாங்க, எதுவுமே பண்ணல, போயிட்டே இருக்கிறாங்க. அன்னைக்கு நாள் முடிவுல ஓவிய ஞானி வந்துட்டு அந்த ஓவியரை வந்து பார்த்து சிரிச்சுக்கிட்டே வந்து சொன்னார், தம்பி புரியுதா, யாராவது வந்துட்டு தப்ப சொல்லு அப்படின்னு சொன்னா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் அதை சரி செய்து விட்டு போ அப்படின்னு சொன்னா யாருமே செய்ய மாட்டாங்க. உனக்கு புரிந்து கொள்கிற வகையில் சொல்கிறேன், இந்த உலகத்திலே விஸ்வாமித்திரர், அகத்தியர், திருமூலர், இயேசு கிறிஸ்து, நபிகள் நாயகம் இது போன்ற பெரிய ஆட்களை பற்றி நீ விமர்சனம் செய் என்று நம் மக்களிடம் சொன்னோம் என்றால் மேடை போட்டு பட்டிமன்றம் நடத்தி அவ்வளவு பெரிய மகான்களையே கிழித்து தொங்க விட்டு விடுவார்கள். மக்களிடம் சான்றிதழ் கேட்டோம் என்றால் யாருமே நூறு சதவீதம் இவன் முழுமையானவன் என்று சொல்ல போவதே கிடையாது என்பதனால் உன்னுடைய மனதிற்கு திருப்தியாக இருக்கிறதா? இந்த ஓவியத்தில் எனக்கு திருப்தியா இருக்குது, இதுல ஏற நீ முழுமை காண வேண்டும் என்று நீ மக்களிடம் சான்றிதழ் கேட்பதாக இருந்தால் ஒருபோதும் ஒரு மனிதனும் இது முழுமையான விஷயம், நீ ரொம்ப நல்லவன், நீ முழுமையானவன் என்று சான்றிதழ் தரப்போவதே கிடையாது என்பதனால் நீ உன் மனதினால் முழுமையாக நீ அதை ஏற்றுக்கொண்டாயா? அப்படி என்றால் போ, பிரசுரம் செய், உன் ஓவியத்தை எடுத்துக்கொண்டு பிரசுரம் செய், காத்துக்கொண்டே இருக்காதே. உன் வீடு முழுவதும் பிரசுரம் செய்யப்படாத ஓவியங்கள் இருக்கிறது, மக்களிடம் ஒருபோதும் நீ வந்து விமர்சனம் கேட்காதே என்று சொல்லிவிட்டவுடன் அந்த ஓவியருக்கு மிக சந்தோஷம். தன் ஓவியத்தை எடுத்துக்கொண்டு பிரசுரம் செய்வதற்கு சென்றார். கதை முடிகிறது. நன்றி.